நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம India வந்து மற்றும் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, தட்டி தூக்கியிருக்காங்க, போட்டு தள்ளியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பகிரங்கமாக ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி India வந்து அறிவிச்சிருக்காங்க. இதனால ட்ரம்ப் அவர்கள் ஆடி போயிருக்கிறாரு. அதே போல China வில் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் ஆல் ஐஸ் ஆன் Modi அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கு. இது மட்டும் இல்லாம China ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ், மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை, இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகளுடைய ஊடுருவல் முயற்சிக்கு மூளையாக செயல்பட்டுட்டு வந்த பாகுகான் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாதியை நம்முடைய பாதுகாப்பு படையினர் என்கவுண்டர்ல போட்டு தள்ளியிருக்காங்க. இவனை வந்து பல ஆண்டுகளாக நம்முடைய இராணுவத்தினர் வந்து தேடி வந்திருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஊடுருவல் முயற்சியின் போது இவன் கொல்லப்பட்டிருக்கிறான். ஆபரேஷன் நௌஷரா நார் 4 அப்படிங்கிற பெயர்ல மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் கீழே நௌஷரா நாருக்கு அருகே இந்திய எல்லைக்குள் நுழைய முயற்சிக்கும் பயங்கரவாதிகளை வேட்டையாடும் முயற்சியில நம்முடைய பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இதுல தான் 2 பயங்கரவாதிகளை நம்முடைய இராணுவத்தினர் வந்து சுட்டுக் கொண்டிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளுடைய ஊடுருவல் முயற்சிக்கு உதவி செய்து வந்த முக்கிய நபரும் கொல்லப்பட்டிருக்கிறான். 1995 முதல் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி இருக்கு இல்லையா, அங்கேதான் பதுங்கி இருந்திருக்கிறான் இந்த பாகுகான் அப்படிங்கிற பயங்கரவாதி. இவனை வந்து எல்லாரும் எப்படி சொல்றாங்கன்னா மனித GPS அப்படின்னு பயங்கரவாத அமைப்புகள் வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. நௌஷரா நார் பகுதியில ஊடுருவல் முயற்சியின் போது மற்றொரு பயங்கரவாதியுடன் சேர்ந்து பாகுகான் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். குரேஷ் செக்டார்ல பல்வேறு பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஊடுருவல் முயற்சிகளுக்கு பாகுகான் வந்து காரணமாக இருந்ததாக சொல்லப்படுது. கடினமான பகுதிகள், ரகசிய பாதைகளை அறிந்து வைத்ததன் மூலம் இந்த ஊடுருவல் முயற்சியில பெரும்பாலானவை வெற்றி பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் அனைத்து பயங்கரவாத அமைப்புகளுக்கும் பாகுகான் வந்து தேவைப்படுற ஒரு ஆளாக இருந்திருக்கிறான். இவன் வந்து ஹிஸ்புல் கமாண்டராகவும் இருந்தாலும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டையை ஒட்டிய குரேஷ் மற்றும் அண்டை பகுதிகளில் வேறு சில பயங்கரவாத அமைப்புகளுடைய ஊடுருவல் முயற்சிகளுக்கும் உதவி செஞ்சுட்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் சற்றும் யோசிக்காம இவனை போட்டு தள்ளியிருக்காங்க. இவன் கூடயே இன்னொரு பயங்கரவாதியையும் போட்டு தள்ளியிருக்காங்க. இதன் மூலமா ரொம்ப நாளா தேடிட்டு வந்த பயங்கரவாதியை இந்திய ராணுவம் திறம்பட செயல்பட்டு கண்டுபிடிச்சு போட்டு தள்ளியிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம்தான். இவனை போல இன்னும் பல பயங்கரவாதிகள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே அப்படியே அக்குவேற ஆணிவேராக கலட்டுறதுக்கு India வந்து களமிறங்கியிருக்காங்க. India வந்து இந்த பயங்கரவாதிகளை அடிச்சு ஒழிச்சு ஒண்ணு இல்லாம பண்றது வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலையில தான் நம்முடைய மத்திய அரசாங்கம் களமிறங்கியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது.
இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஜப்பான் போயிருந்தார் இல்லையா நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள், அங்கே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சீண்டும் வகையில பேசியிருக்கிறாரு. தற்போது உலக பொருளாதாரத்துல நிலையற்ற தன்மை நிலவிட்டு வருது. இதை சரி செய்யறதுக்கு இரண்டு பெரிய பொருளாதார நாடான இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பல ஆண்டுகள் கழித்து சீனா செல்லும் பிரதமர் Narendra Modi அவர்கள் சீனா போறதுக்கு முன்னாடி இப்படி பேசியிருப்பது பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை கை கழுவி சீனா கூட சேர்ந்து செயல்பட இந்தியா தயாரானதன் முன்னோட்டமாக இது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் ஜப்பான்ல ஒரு நாளிதழுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சீண்டும் வகையில இந்தியா சீன உறவின் முக்கியத்துவம் பத்தி பேசியிருக்கிறாரு. அந்த பேட்டியில பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலக பொருளாதாரத்துல தற்போது நிலையற்ற தன்மை நிலவுது. இதை கருத்துல கொண்டு இரண்டு பெரிய பொருளாதார நாடுகளான இந்தியாவும் சீனாவும் உலக பொருளாதாரத்துல ஸ்திரத்தன்மையை கொண்டு வர ஒன்றிணைந்து செயல்படுவது முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் சீனாவுடன் சேர்ந்து செயல்படுவது உறுதி அப்படிங்கிறத Modi அவர்கள் உணர்த்தி இருக்கிறாரு. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு பெரும் அதிர்ச்சியாக அமையுது. மேலும் பிரதமர் Modi அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வம் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில இருதரப்பு உறவுகளை நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முன்னேற்றவும் வளர்ச்சிக்கான சவால்களை எதிர்கொள்வதற்கான தகவல் தொடர்புகளை மேம்படுத்தவும் இந்தியா தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவும் சீனாவும் அண்டை நாடுகளாக இருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நிலையான இணக்கமான இருதரப்பு உறவுகள் அப்படிங்கிறது பிராந்தியம் மட்டுமில்லாம உலக அளவுல அமைதியான நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆசிய பிராந்தியத்துக்கும் உலகத்துக்கும் முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டோம்னா சீனாவை எதிரியாக நினைக்குது. இதனால இந்தியாவை வைத்து சீனாவை சீண்ட நினைச்சாங்க. ஆனா இப்போது ட்ரம்ப்புடைய வரியினால நம்முடைய நாடு சீனாவோட கை கொடுத்திருக்காங்க. இது ட்ரம்ப்புக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம இனி வரும் நாட்கள்ல இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்படும் பட்சத்துல ட்ரம்ப் அவர்கள் சீண்டுனாங்கன்னா இரண்டு நாடுகளும் சேர்ந்து ட்ரம்ப் அவர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் பதிலடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு வலுப்பெறுவது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அது கண்டிப்பா மாறும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. சீனாவை பகைத்து கொள்ளணுங்க அப்படிங்கறக்காக இந்தியாவை நீங்க வந்து ஆதரவு திரட்டினீங்க. ஆனா இந்தியா மேலேயே இப்படி ஒரு வரியை போட்டீங்கன்னா இந்தியா சும்மா இருக்குமா? அதனால இந்தியாவும் நீ உன்னோட ஸ்டைலில் போறியா, நான் என்னோட ஸ்டைலில் போறேன் அப்படின்னு இப்போ சீனா கூட கை கோர்த்திருக்காங்க. இது ட்ரம்ப்புக்கு தான் ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அதே போல சீனா சென்ற நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு அங்கே உற்சாக வரவேற்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஜப்பான் பயணத்தை முடித்து கொண்ட பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு ஆகஸ்ட் 30 அன்னைக்கு சீனா போயிருக்காங்க. 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் Modi அவர்கள் ஜப்பான் போனாரு. அங்கே இரண்டு நாடுகளுடைய வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்றாரு. டோக்கியோவில் 16 மாகாண கவர்னர்களையும் பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசினாங்க. அதுக்கப்புறமா ஜப்பானுடைய பிரதமரையும் சந்திச்சு பேசினாரு. இந்த நிலையில தான் ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்ட பிரதமர் Modi அவர்கள் 2 நாள் பயணமாக சீனாவுக்கு சென்றடைஞ்சாரு. தியான்ஜின்ல நாளை நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கிறாங்க. மேலும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை பிரதமர் Modi அவர்கள் நேரில் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் 2019ஆம் ஆண்டுக்கு அப்புறம் 7 ஆண்டுகள் கழித்து சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு.
2020 கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன ராணுவ வீரர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்ட நிலையில தான் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. நாளை மற்றும் நாளை மறுநாள் அப்படின்னு 2 நாட்கள் இந்த உச்சி மாநாடு வந்து நடைபெறுது. இந்த வருடாந்திர உச்சி மாநாட்டில் 10 உறுப்பு நாடுகளுடைய தலைவர்களுடன் பிரதமர் Narendra Modi யும் பங்கேற்கிறாங்க. இந்திய சீன உறவுகள் கடந்த சில மாதங்களாக மேம்பட்டு வரும் நிலையில தான் இந்த சந்திப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுது. குறிப்பாக பிரதமர் Narendra Modi அவர்கள் ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் வந்து தனிப்பட்ட முறையில் கலந்துரையாடுவாங்க அப்படின்னு கூட எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்கா வந்து நம்முடைய இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிச்சிருக்கிறதுனால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவிட்டு வரும் சூழல்ல தான் இந்த உச்சி மாநாடு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. இதே வேளையில தான் இன்னொரு பக்கம் சீனா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை ஒன்று செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த காலத்துல திரும்பிய பக்கமெல்லாம் ஏஐ வந்து வேகமாக வளர்ந்துட்டு வருது. பல துறைகளில் ஏஐ உடைய ஆதிக்கமும் வேகமாக அதிகரிச்சுட்டு வருது. இதற்கிடையில தான் உலக தலைவர்கள் பலரும் பங்கேற்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரோபோவை களமிறக்கியிருக்காங்க சீனா. இந்த ஏஐ ரோபோ குறித்து தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். சீனாவுடைய தியான்ஜி நகர்ல நாளை ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய உச்சி மாநாடு தொடங்குது. இதுவரைக்கும் இல்லாத வகையில இந்தியா, ரஷ்யா, ஈரான், துருக்கி அப்படின்னு சுமார் 20க்கும் மேற்பட்ட நாடுகளுடைய தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க. பிராந்திய ஒத்துழைப்பு தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தை வந்து நடைபெறுது. புதுமை மற்றும் தொழில்நுட்பத்துக்கு சீனா அளிக்கும் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில மாநாட்டை பற்றி செய்தி சேகரிக்கும் ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்களுக்கு உதவ சியாவ்ஹே அப்படிங்கிற மனித உருவ ரோபோவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சியாவ்ஹேவுக்கு பல மொழியும் தெரியுமா. இதன் மூலமாக அந்த ரோபோனால சர்வதேச செய்தியாளர்களுடன் உரையாட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டுக்கு முன்னதாகவே தியான்ஜின்ல பேசிய இந்த ரோபோ ஷாங்காய் உச்சி மாநாட்டுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அதிநவீன ஏஐ உதவியாளர் அப்படின்னு தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டது. அந்த ரோபோ மேலும் என்ன சொல்லியிருக்குன்னா, நான் சியாவ் ஹே 2025 ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஏஐ உதவியாளர். நான் ஒரு சிறப்பு ரோபோ, பல மொழி ஆதரவு உள்பட பல திறன்களை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அது சொல்லியிருக்கு. மேம்படுத்தப்பட்ட இமோஷனல் அல்காரிதம்கள், தகவல் அமைப்பு கற்றல் தொகுதிகள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் ஷியாவ்ஹே வடிவமைக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு ஊடகங்கள், உள்நாட்டு பத்திரிகையாளர்கள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் சர்வதேச பிரதிநிதிகளிடையே தெளிவான தகவல் தொடர்புக்கு இது உதவுது. இந்த ரோபோ சீனா, ரஷ்ய மற்றும் ஆங்கில மொழிகளிலையும் பயிற்சி பெற்றிருக்கு. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் உலகெங்கிலிருந்தும் சுமார் 3000 பத்திரிகையாளர்கள் பங்கேற்கிறாங்க. இவங்க அனைவரையும் ஷியாவு தான் வரவேற்க இருக்கு. இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக இந்தோனேஷியா, மலேசியா, லாவோஸ் மற்றும் வியட்நாம் போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் தங்கள் பிரதிநிதிகளை அனுப்பியிருக்காங்க. இது சீனாவுடைய விரிவடையும் ராஜதந்திர தொடர்புகளை காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் Narendra Modi, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், ஈரானுடைய அதிபர் மசூத் பெசெஷ்கியன் மற்றும் துருக்கி அதிபர் எர்டோகன் ஆகியோர் பங்கேற்கிறாங்க. இந்த நிலையில தான் உலக தலைவர்கள் பங்கேற்கும் மாநாட்டில் சீனா தன்னுடைய அதிநவீன ஏஐ ரோபோவை களமிறக்கி உலக நாடுகளுடைய கவனத்தை பெற இருக்கு. சரி நண்பர்களே, இதோட நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.